அதுக்கு உண்டானது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, தொடர்ந்து வந்திருந்தது. ஏன்னா இப்போ வந்து சிவராத்திரி எல்லாம் வேற வரப்போகுது. ஸோ அது மாதிரி சிறப்பான நாள்ல, பௌர்ணமி நாள்ல மெயினா எல்லாரும் ஃபோக்கஸ் பண்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. அந்த நாள்ல செய்யக்கூடிய ஒரு சிறப்பான இது வந்து கேட்டிருக்காங்க. முக்கியமா வந்து எதுக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னா, பணத்தை பேஸ் பண்ணி அந்த நாள்ல நம்ம பண்ணக்கூடிய விஷயத்துக்கு பணம், ஏன்னா அதுதான் மேஜரான ப்ராப்ளம். ஸோ அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய பரிகாரத்தை கேட்குறாங்க.
அதாவது நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேங்க, அல்டிமேட்டான அம்மானா காமாட்சி அம்மா.
அது ஏன் அப்படி ஏதாவது
அதாவதுங்க, உலக மக்களுக்காக தவம் இருந்தாங்களாமா.
ம்
தவம் இருக்கும்போது எல்லா தெய்வங்களுமே போய் காமாட்சி அம்மனுக்குள்ள அடக்கமாயிருப்பாங்க.
ம்
இப்ப காமாட்சி அம்மனை மட்டும் நம்ம வணங்கினா போதும், நம்மளுக்கு எல்லா தெய்வங்களும் கும்பிட்ட மாதிரி தான், எல்லா தெய்வத்தோட அனுக்கிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ பௌர்ணமி வழிபாடு, ஏன்னா எல்லா தெய்வமுமே காமாட்சி அம்மனுக்குள்ள அடக்கமாச்சே.
ம்
அப்ப நாம இந்த பௌர்ணமி வழிபாடு காமாட்சி அம்மனை போய் வழிபட்டு வழிபட்டு வர அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, யாராவது ஏதாவது பண்ணி வச்சிருந்தாலும் சரி, இல்ல வழக்கு இருந்தாலும் சரி, இல்ல தொழில் இல்லைனாலும் சரி, அதுல இருந்து தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ சப்போஸ் என்னால போகவே முடியலைங்க, நான் ரொம்ப தூரத்துல இருக்கேன், என்னால செலவு பண்ணிட்டு வர முடியாது. சரிங்களா? நீங்க ஒரு சங்கல்பம் வைங்க. என்ன சங்கல்பம் வைக்கிறீங்க? எனக்கு பொருளாதாரம் வந்த உடனே கண்டிப்பா நான் வந்து பார்ப்போமா சங்கல்பம் வைங்க. ஒரு காமாட்சி அம்மாவோட போட்டோ ஒன்று வச்சுக்கோங்க. அதுல நெய் தீபம் போட்டு நாளைக்கு பௌர்ணமி அன்னைக்கு அங்க பூஜை நடக்கிற நேரம், அந்த நவாபரண பூஜை வந்து பாத்தீங்கன்னா நைட்டு தான் நடக்கும். சரிங்களா? ஒரு 8 மணிலிருந்து நைட்டு 11:30 வரைக்கும் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஒரு நைட்டு வந்து நீங்க வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த நேரம் பிரார்த்தனை பண்ணும்போது உங்களோட பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக. ஏன்னா நான் வந்து ஒரு 1.5 வருடமா நான் போயிட்டு இருக்கேன். சரிங்களா? 1.5 வருடமா போயிட்டு இருக்கேன். நிறைய மாற்றங்கள் என்னோட லைஃப்ல வந்திருக்கு. உங்களோட லைஃப்லயே கண்டிப்பாக வரும். உங்களால போக முடியாதவங்க காமாட்சி அம்மாவை போட்டோ வச்சு 2 நெய் தீபம் போட்டு உங்களோட சங்கல்பம் என்னமோ வைங்க. கண்டிப்பாக உங்களோட கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். சரிங்களா? பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். என்ன பிரச்சனை தான் அதை மீண்டு வந்துருவாங்க.
இது ஏன் கேட்டேன்னா நாளைக்கு பௌர்ணமி அப்படின்ற மாதிரி இது பண்ணிருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி
அதாவது அந்த அப்ப வந்து குலதெய்வத்தோ, உங்க குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்துக்கிட்டே ஒரு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. குலதெய்வ ஆசையும் கிடைக்கும், காமாட்சி அம்மனோட அம்மாவோட இதுவும் கிடைக்கும்.
சூப்பர். லைவ் ப்ரோக்ராம் வந்து வேற லெவல்ல இருந்தது. 27 நட்சத்திரத்துக்குன்னு நம்ம ஆரம்பிச்சோம். அது வந்து அதிர்ஷ்டம் ராஜயோகம் வந்து ஆரம்பிச்சு அதிர்ஷ்டமான தெய்வம், அப்புறம் உங்களோட கர்மா தான் மெயின். அதை நீங்க தீர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே சிறப்பா இருக்கும்ன்றதுக்கு உண்டான பரிகாரத்தையும் சொல்லியிருக்காங்க 27 நட்சத்திரத்துக்கு. இப்போ 27 நட்சத்திரத்துக்குன்னு நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு 3-4 விஷயம் தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. பொதுவான பல பிரச்சனைகளுக்குமே வந்து குறிப்புகள் கொடுத்திருக்காங்க. எண்களை பேஸ் பண்ணியும் வந்து நீங்க எப்படி யூஸ் பண்ணி உங்களுக்கு சிறப்படையலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. பல விஷயத்த அவங்களோட நாலேஜ, அவங்களோட அனுபவத்தை, எவ்வளோ விஷயத்த நம்ம ஷேர் பண்ண நம்ம குரு வினோதினி.
இன்னும் 2 இது மட்டும் சொல்லிடலாம்.
ஓகே. ஓ இருக்கா?
இன்னும் 2 மட்டும் சொல்லிடலாம்.
ஓகே ஓகே, நான் இந்த கேள்வியோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சேன். ஓகே இருக்கு. ஓகே.
அதாவது ரொம்ப நீங்க பிரச்சனையில இருக்கிறவங்க மீண்டு வரணும்னு கேட்டீங்க இல்லைங்களா?
உடனே கிடைக்கணுமே, அதனால போதும். உடனே கிடைக்கணும் அப்படின்ற ஒரு இதுல பண்ணிட்டு விட்டுடுறது. ஒரு தொடர்ந்து பண்ணாதான் அது நம்மளுக்கு
ஏங்க, அதாவது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை உருவாக்கி வச்சிருக்கோம். டக்குன்னு ஒரு நம்ம மாத்தணும்னு சரியாயிருமா
கரெக்ட் கரெக்ட்
இல்லையா? கொஞ்சம் அதுக்கு உண்டான கொஞ்சம் கொஞ்சமா தான் தீர்வாகும் இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், இப்படி செகண்ட்ல கட்ட முடியுமா?
கண்டிப்பா நீங்க சொல்றது
அதுக்கு எவ்வளோ மாசம் உழைப்பு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஆளை வச்சு இன்ஜினியர் இருக்கணும், அதுக்கு உண்டான மெட்டீரியல் எல்லாம் வாங்கணும், எவ்வளோ விஷயங்கள். அந்த மாதிரி தான் இப்படிதான் நம்ம பிளான் போடணும். நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னா, இப்ப நான் வந்து இங்க நின்று பேசுறேன்னா முன்னாடியே எனக்கு அதுக்கு உண்டான நாலேஜ் இருக்குமா? அவ்வளோ நம்ம அடுத்தடுத்து படிச்சுட்டே இருக்கோம், நம்ம தகுதியை வளர்த்துட்டே இருக்கோம். அப்போ திடீர்னு வந்து நான் பேசிட முடியுமா? மக்கள் ஏற்றுப்பாங்களா இல்லையா? அந்த மாதிரி நம்ம தகுதியை வளர்த்துட்டே இருந்தாதான் நம்ம ஜெயிப்போம். அதே மாதிரி இவங்க இப்ப இருந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க அவங்க கர்மாக்கு தகுந்த மாதிரி உடனே நடக்கலாம். ஆனா மினிமம் 6 மாசம் வெயிட் பண்ணணும். எதுவுமே இப்போ ஒரு பரிகாரம் பண்றேன்னா 8 வாரமா தொடர்ந்து போகணும், போயிட்டே இருந்தா உங்களுக்கு நடக்கும்.
எதிர்பார்ப்பு இல்லாம செஞ்சுட்டு வாங்க. இன்னும் ஒரு மேல வர வச்சு நடக்கும் அப்படின்னு.
அதாவது எதிர்பார்த்தால் நம்மளை பார்த்துட்டு இவங்க எதிர்பார்க்கறாங்கன்னு ஓடிடுவோம். நான் இது பண்றேன், அவ்வளவுதான், என்னோட கடமை நான் செய்யறேன், அவ்வளவுதான் நான் செய்வேன், எனக்கு உண்டானது கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நம்ம வாட்டு போயிட்டே இருக்கும். கண்டிப்பா கிடைக்கும். நான் சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணா நான் எப்படி ஜெயிக்கணும் அதே மாதிரி என்னை பின்பற்றவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க. நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, நிறைய பேர் டெய்லி என்கிட்ட வந்து நன்றி சொல்லிட்டு தான் இருக்காங்க.
நல்ல விஷயம். நல்ல அதான் சொல்றேன், ஜோதிடர்கள் வந்து பிரபஞ்ச ரகசியத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த லாலாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். நிறைய பேர் வந்து நடக்கும். ஓகே, அடுத்து வந்து லாஸ்ட் ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு கொஸ்டின் கேட்பாங்க.
என்ன
பொதுவாவே வந்து.